வணக்க நேயர்களே, தற்பொழுது மூன்றாவது குரல் தேர்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த குரல் தேர்வில் கலந்து கொள்ள வருகின்றிருக்கிற புதுமுகங்களையும் மற்றும் இசை குழுவினரையும் தமிழ் நாட்டுப்புறக்கலை மற்றும் கலாச்சார அறக்கட்டளை அறங்காவலர்களையும் அன்போடு வருக வருக என வரவேற்று.
தம்பி வாங்க. உங்கள் பேர் என்ன?
வணக்கம், நான் மதுரை கிராமிய பாடகர் கௌரி சங்கர்.
என்ன படிக்கிறீங்க?
டுவெல்த்து.
சரி, உங்களுக்கு இந்த கலையிலேருந்து எவ்வளோ நாள் ஆர்வமாக இருக்கீங்க?
நான் ஒரு ஆறு வருஷமாக இருக்கேன் இதில் வந்து.
ஆறு வருஷமாக இருக்கீங்க. இது எப்படி உங்களுக்கு தெரியும்?
ம் ம் இணையதளங்கள் மூலமாக தான் பார்த்து வந்தேன்.
சரி, சிறப்பாக பாடுங்க நம்புகிறோம். தொடர்ந்து உங்கள் பாடலை.
தந்தான நானா தந்தானா வந்தேனுன்னா வாரேனுன்னாலா நான் வரலேனா அவ வந்த வழி போறேனுன்னாலா உடக்கர ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன், உடக்கர ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால நீ என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். உடக்கர ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன், உடக்கர ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால நீ என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
வேறு எதுவும் நிகழ்ச்சிகள் எல்லாம் பாடியிருக்கீங்களா?
ம் பாடிக்கிருக்கேன்.
யாரோட நிகழ்ச்சி?
வடிவேல் கணேசன் நான் நிகழ்ச்சியில் பாடிக்கிருக்கேன்.
வடிவேல் கணேஷ் அவங்க நிகழ்ச்சி. வேறு?
அடுத்து ராம்ஜி கேசட் அண்ணன் சீனு அவருக்கு அவர் நிகழ்ச்சியில் பாடிக்கிறேன்.
ராம்ஜி ஆடியோ கேஸ் சீனு சீனு அவங்களுடைய நிகழ்ச்சியில் பாடியிருக்கீங்க.
ம் நம்ம இன்னும் நம்ம முகம் இன்னும் உலகத்துக்கு அறிமுகமாகணும்.
அதாவது நம்மளுடைய நமக்கு நல்லா பாட தெரிஞ்சாலும் நம்ம இன்னும் வெளியில் தெரியலை, வெளியில் தெரியறதுக்காக இங்கே வந்திருக்கீங்க.
ம் இன்னும் தெரில.
சரி, கண்டிப்பாக தெரிய வச்சுருவோம்.
ரொம்ப நன்றிண்ணே.
அதான் கண்டிப்பாக வெளியில் தெரிய வச்சுருவோம். மறுபடியும் அழைப்பு வரும். அழைப்பு வரும்போது நிறைய பாடல்கள் எடுத்துக்கங்க. அப்போ தனியாக நிறையா பாடல்கள் பாடலாம். சரிங்களா?
ம் ரொம்ப நன்றிண்ணே.
நல்லது நல்லது.
எனக்கு இந்த வாய்ப்பளித்த சி CTV நண்பர்களுக்கும் அண்ணன் செல்லத்தங்க அண்ணா உங்களுக்கும் ரொம்ப நன்றி.
சரிங்க. ஓகே.
வாங்கம்மா.
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
மதுரையிலேருந்து அரிட்டாப்பட்டி கிராமம்.
ஆமாம், உங்கள் பேர்?
இளமு.
இளமு, நல்ல பேர்.
இளமு.
எவ்வளோ நாளாக பாடிக்கிட்டு இருக்கீங்க?
நான் இப்போ ஒரு ஒரு வருஷமாக தான் பாடிட்டு ஒரு வருஷம் அந்த மாதிரிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
ஒரு வருஷம் பாடுறீங்க. இதுக்கு முன்னாடி மேடையில் பாடின அனுபவம் இருக்கா? அப்படிலாம் இல்லை. சரி சரி, சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க.
போயிட்டு
உங்கள் அருமையான குரல் வளத்தை அவங்க பயன்படுத்திக்குவாங்க, உங்களை வெளிப்படுத்துவாங்க.
வாழ் நன்றி நன்றி.
ஓகே.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
அதான் குரல் வளம் நல்லா இருக்குது.
நன்றிங்க.
மறுபடியும் நிறைய பாடல்கள் எடுத்துக்கங்க. ஃபோன் பண்ணுவாங்க, ஃபோன் பண்ணும்போது வாங்க.
சரிங்க, நன்றிங்க, நன்றி, ரொம்ப நன்றிங்க, நன்றி.
சரி, நல்லது நல்லது நல்லது.
வாங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
நான் தஞ்சாவூர் மாவட்டம் தண்டாங்கோரை வட்டம் அந்த பஞ்சாயத்துலேருந்து வந்திருக்கேன்.
சரி, உங்கள் பேர்?
என் பேர் கோவிந்தராஜ், கே கோவிந்தராஜ்.
கோவிந்தராஜ். கோவிந்தராஜ்
இந்த அரங்கத்தில் கூடியிருக்கிற அத்தனை நண்பர்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் அவங்க பாதத்தை தொட்டு எனது பணிவான வணக்கத்தை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நல்ல இடத்துக்கு தான் வந்திருக்கிறீங்க.
ஆ சரி,
உங்களோட வளர்ச்சியிலேருந்து ஆரம்பமாயிரும்.
நிச்சயமா.
ஆமாம், பாடுங்க
கத்தரி பூ சேலை கட்டி மினுக்கிறிய செல்லகுட்டி, ரட்டச்சட பின்னல் இட்டு களக்கிறிய ரக்க கட்டி, வாடி வாடி பொட்ட புள்ள நீ வளர்ந்து நிற்கும் தென்னம் புள்ள, வாடி வாடி பொட்ட புள்ள நீ வளர்ந்து நிற்கும் தென்னம் புள்ள, ரட்டச்சட பின்னல் இட்டு களக்கிறிய ரக்க கட்டி, வாடி வாடி பொட்ட புள்ள நீ வளர்ந்து நிற்கும் தென்னம் புள்ள, கத்தரி பூ சேலை கட்டி மினுக்கிறிய செல்லக்குட்டி.
நல்லா இருக்குது, குரல் வளம் நல்லா இருக்குது, நல்லாவே பாடுறீங்க. எதுவும் நிகழ்ச்சிகளில் பாடுறீங்களா?
ம் ஆமாம் சார்.
எந்த நிகழ்ச்சிகளில்?
இந்த நல்லிச்சேரி திருத்தணி நிகழ்ச்சியில்
நல்லிச்சேரி திருத்தணி,
கண்ணாமூச்சி பாஸ்கர், அது மாதிரி எல்லா நிகழ்ச்சியில் பாடும்போது எனக்கு வந்து ஒரு அங்கீகாரம் தனியாக அவங்க கொடுக்கறதில்ல.
கண்ணாமூச்சி பாஸ்கர்.
ஒரே ஒரு பாட்டு கொடுப்பாங்க, அதை வந்து மறுபடியும் கொடுக்க மாட்டாங்க.
ம் ஒரு பாட்டை கொடு. ம்
அந்த பாட்டுக்காக அப்படியே ஏங்கிக்கிட்டே இருப்பேன்.
ம் ம் ம்
நீங்கள் அடுத்தடுத்து ஐயா மூலியமாக எனக்கு ஒரு வாய்ப்பு.
இல்லை, அழைப்பு வரும், அழைப்பு வரும். உங்களுக்கு அந்த வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருக்கீங்க, தெரிய வைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுவோம்.
ஆ சரிங்க, சரி.
ரைட்டு. இப்போ நீங்கள் போயிட்டு வரலாம்.
ஆ
மற்றவங்க ஏன்னா நிறைய பேர் இருக்கிறதுனால நம்ம பார்க்க முடியல, அவ்வளோதான், வேற ஒன்றும்.
நிச்சயமா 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 நிச்சயமா. நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
நல்லது நல்லது நல்லது.
ஐயா. வாங்க.
எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ஒன்றியம் நாணல்காடுங்கிற குக்கிராமத்திலேருந்து நான் வரேன் ஐயா. என்னுடைய பேர் வந்து முத்து. எங்களுடைய ஈன்றெடுத்த தந்தையின் பேர் வேலு. நான் நம்ம கலைக்குழு சார்ந்து வேலுமுத்துன்னு தான் என் பேரை நான் சொல்லிக்கிறது. அறிவொளி காலத்துலேருந்து இந்த பாடல் துறையில் இருக்கேன். இது நாள் வரைக்கும் என்னை யாரும் தூக்கி விட்டதில்லை, நானும் எந்திரிச்சு போனதாக இல்லை. ஏன்னா கடந்த காலத்தினுடைய கனவு, என்னுடைய இறுதி மூச்சு இருக்கிற வரைக்குமே சரி, என்னுடைய ஆசை என்னென்னா பல மேடைகளில் நானும் பாடணும், என்னுடைய பாடலை பலரும் கேட்கணும் அப்படிங்கிறதுனால தான் மதிப்பிற்குரிய ஐயா பேரை சொல்ல வெக்கமாக இருக்குது, இருக்கட்டும். இருந்தாலும் ஆ
களபம் தங்கையா அவர்கள், அவர் தெரியாதவங்க இல்லை, சிறந்த டைரக்டரு.
ஆமாம்,
ஆமாம், இப்போ சமீப காலமாக உங்களை மாதிரி நம்மளை மாதிரி வளர்கிற கலைஞர்கள்லாம் அறிமுகப்படுத்தி அவங்க ஆமாம் வழிகாட்டியாக இருக்காங்க.
கலைஞர்களுக்கு ஒரு அறிமுகப்படுத்தி அவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்காங்க இருக்காங்க.
சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கிறீங்க.
ஆமாம், என்னுடைய சொந்த பாடல் நான் சமீபத்தில் எழுதி அண்ணன் செல்வா அவர்கிட்ட இசையமைச்சது.
இப்போ என்ன பாட்டு பாட போகிறீங்க? சரி.
என்னுடைய மெட்டு தான், என்னுடைய வரிகள் தான். சேலத்து மாம்பழம் அப்படின்ட்டு ஒரு பாடல். சேலத்து மாம்பழமே செஞ்சு வச்ச சித்திரமே, அடி இந்த உலகத்திலே கண்டெடுத்த பொக்கிசமே, நான் செதுக்க நினைக்கும் சிலைய போல எதுக்க நின்னவளே, நான் சேர்ந்து பழகும் நிலவ போல மனச தந்தவளே, சேலத்து மாம்பழமே செஞ்சு வச்ச சித்திரமே, அடி இந்த உலகத்திலே கண்டெடுத்த பொக்கிசமே, காண குயில் அழகி கண்ணுக்குள்ள நீ அழகி, தேனே திரவியமே தேவதை உன் பூமுகமே, ராணி உன் பேர சொல்ல ராப்பகலா காத்திருக்கேன், உன்னோட நெஞ்சுக்குள்ள ரோசாவை போல் பூத்திருக்கேன், நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையிற தஞ்சையில நான் பிறந்தேன், நீ மங்களகரமா குளிக்க நினைக்கும் மஞ்சளை போல கரைஞ்சேன், நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையிற தஞ்சையில நான் பிறந்தேன், நீ மங்களகரமா குளிக்க நினைக்கும் மஞ்சளை போல கரைஞ்சேன், சேலத்து மாம்பழமே செஞ்சு வச்ச சித்திரமே, அடி இந்த உலகத்திலே கண்டெடுத்த பொக்கிசமே.
வரிகள் வரிகள் வந்து உங்களுடையது.
என்னுடைய வரிகள், என்னுடைய மெட்டு.
அவர் கோவிந்தராஜ் கோவிந்தராஜ் பாடினதுக்கும் ஒரு பாட்டு சொன்னாரே, அது நீங்கள் தான் எழுதி கொடுத்த வரிகள்.
ஆமாம், தஞ்சாவூர் கும்பகோணம் அப்படிங்கிற பாட்டு நான் எழுதிட்டு இருக்கேன்.
ஆமாம், நிறைய பாடல்கள் எழுதியிருக்கீங்களா? சரி, பரவாயில்ல, நல்லா இருக்குது. வரிகள்லாம் நிறையா இருக்குது. வரிகள் நல்ல நல்ல வரிகள்.
சரிங்க சரிங்க.
அந்த தஞ்சையும் நஞ்சையும் புஞ்சையும் நல்லா இருக்குது வரிகள்.
நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையிற தஞ்சையில் நான் பிறந்தேன், நீ மங்களகரமாக குளிக்க நினைக்கும் மஞ்சளை போல கரைஞ்சேன்.
அது மாதிரி ம் அந்த வரிகள் நல்லா இருக்குது. நம்ம அவசியம் மறுபடி சந்திப்போம்.
சரிங்க, ரொம்ப நன்றி.
ம் சரி, பார்க்கலாம்ப்பா, அடுத்தவங்கள பார்ப்போம்.
நல்லது.
ஓகே.
உங்கள் பேர் என்ன?
புகழ்மணி சார்.
புகழ்மணி.
புகழ்மணி.
எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
PUDUKKOTTAI மாவட்டம் கந்தர்வகோட்டை தாலுக்கா முரட்டு சோழகம்பட்டி.
முரட்டு சோழியன்பட்டி.
ஆமாம் சார்.
ஏ பரவாயில்லையே. மேடையில் பாடின அனுபவம் இருக்கா?
மேடையில் நாலு நாலு மேடையில் பாடியிருக்கேன்.
யார் கச்சேரி மேடையில்?
கச்சேரியில்.
சரி, இப்போ என்ன பாட்டு பாட போகிறீங்க?
கண்ணங்கருத்த மச்சான் கலரு சட்டை போட்ட மச்சான், கண்ணங்கருத்த மச்சான் கலரு சட்டை போட்ட மச்சான், சின்ன சின்ன ஆசைகளை மச்சானே மச்சானே, சேர்த்து வச்ச மனசுக்குள்ள மச்சானே மச்சானே, சின்னஞ்சிறு ஆசைகளை மச்சானே மச்சானே, சேர்த்து வச்ச மனசுக்குள்ள மச்சானே மச்சானே, கண்ணங்கருத்த மச்சான் கலரு சட்டை போட்ட மச்சான், கண்ணங்கருத்த மச்சான்.
அதான் தொடர்ந்து கொஞ்சம் நல்லா பாடல்களை நிறையா கேளுங்க. கேட்டு அந்த பாட்டோடு சேர்ந்து பாடுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அழைப்பு இங்கே அழைப்பாங்க, அழைக்கிற போவாங்க. சரி, நல்லது நல்லது.
சரி சரி. உங்கள் பேர்? வெள்ளிவேல்.
என்ன சொல்லி பாடி வருவேன் எங்க கதைய நான் யாருக்கிட்ட சொல்லி அழுவேன் இந்த நிலைய. பள்ளிக்கூடம் போகவும் வச்சான், படிப்புல மனசும் வச்சான், கஞ்சி ஊத்தும் எங்க படிப்பு உசுறு போல. ஆனா காடுகள் நீ வேலை செஞ்சு நாங்க ஓடிச்சோம்.
சரி, இன்னும் கொஞ்சம் நீங்கள் பயிற்சி மட்டும் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இங்கேருந்து நல்ல தகவல் வரும் உங்களுக்கு.
நன்றி, ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
வணக்கம்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
மண Manapparai.
My Manapparai.
Manapparai.
சரி சரி. உங்கள் பேர்?
சக்திவேல்.
நாட்டுப்புற பாட்டு பா மேடைகளில் பாடிக்கிட்டு இருக்கீங்களா இல்லை?
பாடினது இல்லைங்க சார், ஆனால் பாடணும் அப்படின்ற ஒரு ஆசை ரொம்ப நாளாக இருக்கு.
ஒரு ஆசை இருக்குது, பாடுங்க.
உன்னை பிரிஞ்சி என்னால் வாழ முடியுமா? என் உசுர ஒன்ன நானும் மறக்க முடியுமா? உன்னை பிரிஞ்சி என்னால் வாழ முடியுமா? என் உசுர ஒன்ன நானும் மறக்க முடியுமா? உன்னை பிரிஞ்சி.
இருந்தாலும் முத முதல் முறையாக வந்ததுனால பதஷ்டமாக இருக்குது, பயமாக இருக்குது. சரி, ஆசை இருக்குது, நல்லா இருக்குது, குரல் வளம் நல்லா இருக்குது, பயிற்சி வேணும்
நீண்ட நாளாக பாடணும் அப்படின்ற ஒரு ஆசை. இப்படி பாடி நல்லா பயிற்சி எடுத்தால் வாய்ப்பு கொடுப்பீங்களா சார்?
ஆ கண்டிப்பாக.
கண்டிப்பாக. நீங்கள் இப்போ அதுக்காகத்தான் நம்ம அந்த இந்த இதே குரல் தேர்வுகள் நடத்துகிறது. உங்கள் குரல் வளம் எப்படி இருக்குங்கிறத தான் பார்க்குறோம். இப்போ குரல் வளம் நல்லா இருக்குது, இதுக்கு அடுத்த கட்ட பயிற்சிகள் தேவை உங்களுக்கு.
சரிங்க சரிங்க
அந்த பதஷ்டம் போகணும், கொஞ்சம் அந்த தாளத்துகளோட கொஞ்சம் சேர்ந்து நல்லா கரெக்டாக பாடணும்.
சரிங்க
அதான் அது நிறைய அந்த அந்த பயிற்சிகள் கொஞ்சம் நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணீங்கன்னா, பயிற்சி எடுத்தீங்கன்னாக்க கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு உண்டு.
சரி சரி,
வெளி உலகத்துக்கு அடையாளப்படுத்துறது எங்களோட பணி.
நன்றி சார்.
சரிங்களா?
சரிங்க, நன்றி சார்.
சரிப்பா, நல்லது.
வணக்கம்மா.
வணக்கம். என் நேம் என் நேம் குட் நேம் சித்ரா, சாந்தனாபுரம் தான், லோக்கல்
எந்த ஊர்லேருந்து வர்றீங்கம்மா? நம்ம PUDUKKOTTai சாந்தநாதபுரம்.
லோக்கல் தான்.
சரிங்கம்மா.
பட்டுக்கோட்டை முத்தம்மா பக்கத்திலே நீயும் வந்து என்னம்மா, அட பட்டுக்கோட்டை முத்தம்மா பக்கத்திலே நீயும் வந்து என்னம்மா, செக்க செவந்த வெத்திலைய போட்டுக்கிட்டு சிங்காரமா தோழிகளைத்தான் நட்டுக்கிட்டு, அட செக்க செவந்த தோழிகளைத்தான் போட்டுக்கிட்டு சிங்காரமா நடவுகளை நட்டுக்கிட்டு. நான் சொற்பொழிகளுக்கு தான் போயிட்டுருக்கேன். சார் அறிமுகப்படுத்தினாங்க.
ஆ, யார் உங்களை அறிமுகப்படுத்தினது?
அவர் மு முகமது முத்துமா.
முத்து முகமது. ஆ, சரி சரி சரிங்கம்மா, நன்றி நன்றி.
ஆமாம் ஆமாம். ஆ ஓகே.
எங்கேருந்துமா வர்றீங்க?
காரைக்குடிக்கு பக்கத்தில் சிவகங்கை மாவட்டம் வெற்றியூர்.
வெற்றியூர், சிவகங்கை மாவட்டம் வெற்றியூர்லேருந்து வர்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிங்கம்மா. உங்கள் பேருமா?
தமயந்தி.
தமயந்தி.
ஆ
நாட்டுப்புற பாட்டு பாடுவீங்களாம்மா?
பக்தி பாட்டும் பாடுவேன், நாட்டுப்புற பாட்டும் பாடுவேன்.
நாட்டுப்புற பாட்டு பாடுவீங்க. சரி, உங்களுக்கு என்ன பாட்டு பிடிக்குதோ அதை பாடுங்க.
பாட்டி சொல்லும் கதையை கேளுங்க ஆத்தா, பாட்டி சொல்லும் கதையை கேளுங்க, நீங்கள் பக்குவமாக நடக்க வேணுங்க.
அப்படி.
பாட்டி சொல்லும் கதையை கேளுங்க, நீங்கள் பக்குவமாக நடக்க வேணுங்க. பஸ்ஸிலேறி படிக்க போனா ஆத்தா பெம்பதறுறாக, பஸ்ஸிலேறி படிக்க போனா ஆத்தா பெம்பதறுறாக. செல்போனை வாங்கிக்கிட்டு காதுலையும் மாட்டிக்கிட்டு, செல்போனை வாங்கிக்கிட்டு காதுலையும் மாட்டிக்கிட்டு, பேசுறது புரியாம சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு, அவங்க நடக்க அநியாயம் பொறுக்கத்த முடியலையே. பாட்டி சொல்லும் ஆத்தா, பாட்டி சொல்லும் பேத்தி, பாட்டி சொல்லும் கதையை கேளுங்க, நீங்க பக்குவமா இருக்க வேணுங்க.
போதும் போதும், நல்லா இருக்கு நல்லா இருக்கு, நல்லா பாடுறீங்க. இங்கே எதுக்காக வரணும்னு தோணுச்சு?
கன்னியாகுமரியில் கிருஷ்ணமூர்த்தி ஐயா என்னை போக சொன்னார்.
ஓ, கன்னியாமூர்த்தி கன்னியா ம் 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 அதான் அடுத்த முறை தனியாக ஒரு படப்பிடிப்பு நடத்துவோம் இந்த பாடல்களுக்கெல்லாம்.
மூர்த்தி ஐயா, ஆ மூர்த்தி ஐயா போக சொன்னாங்க, உங்களை தெரியும்னு சொன்னாங்க. சரியா, சரி, நிறைய இருக்கு.
நீங்கள் சொந்தமாக எழுதின பாடல்களை நிறையா பாடல்களை அப்போ பாடலாம்.
சரி சரி, நன்றி.
சரி, இப்போ ஓகேம்மா, நல்லதும்மா, நல்லது.
வணக்கம்.
வணக்கண்ணா.
எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
பேராவூரணி ஆதனூர்லேருந்து வரோம்.
பேராவூரணி பக்கத்தில் ஆதனூர்லேருந்து வர்றீங்க. உங்கள் பேர்?
என் பேர் முத்து, முத்துமாரியப்பன்.
முத்துமாரியப்பன். சரி பாடுங்க, கேட்போம்.
காதலிய காதலிய ஒன்ன நானும் தான் காதலிச்சு காதலிச்சு வீணா போனேனா. பள்ளிக்கூடம் போகையில வந்த காதல் தான் இன்னும் கூட சேரலையே நம்ம காதல் தான். பள்ளிக்கூடம் போகையில பார்த்த அந்த பூங்குயில, நான் பள்ளிக்கூடம் போகையில பார்த்த அந்த பூங்குயில, அந்த நல்ல வேலையில காதலுன்னு தோணவில்லை. ஆ அந்த நல்ல வேலையில காதலுன்னு தோணவில்லை.
ம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. குரல் வளம் நல்லா இருக்கு, நல்லா பாருங்க.
அது
பதஷ்டம் தான் இருக்குது, அது போகணும்.
ஆ வந்த உடனே இது நம்ம எங்கேயோ இருக்கிறோம் எங்கேயோ வரோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் நமக்கான பாதையை நம்ம தான் தேடணும். உங்களை மாதிரி ஆட்களை பார்த்தா தான் இளைஞர்களுக்கு வந்து ஒரு துடிப்பு, அந்த இது மாதிரி ஒரு ஒரு பவர் மாதிரி எஃபெக்ட்டு ஆ இருக்குது, பதட்டம் இருக்குது.
சரி சரி, பயப்படாமல் அதே மாதிரி பாடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அது இனிமேலுக்கு வராது. இங்கே வந்துட்டீங்கல்ல, இனி வராது.
ஆ சரிங்க.
சரி, கண்டிப்பாக அழைப்பு வரும் உங்களுக்கு.
ஆ.
ஆ
வணக்கம் சார்.
வணக்கம். எந்த ஊர்லேருந்து வரீங்க? உங்கள் பேர் என்ன?
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி வட்டம் இருளுக்கிங்கிற கிராமத்துலேருந்து மணிகண்டன் பேர்.
மன்னார்குடி. மணிகண்டன். சரிங்க சரிங்க. சரி,
ஏற்கனவே வந்திருக்கீங்களா?
ஆ வந்திருக்கேன் சார்.
ஆ, சரி பாடுங்க கேட்க.
அந்த மொட்டை கன்னத்துல தானே ஒன்ன மொத முதலா பார்த்தனே, அந்த மொட்டை கன்னத்துல தானே ஒன்ன மொத முதலா பார்த்தனே, அடி இன்னைக்கும் அதை பார்த்தாலே அந்த ஞாபகம் விட்டு போகல, அடி இன்னைக்கும் அதை பார்த்தாலே அந்த ஞாபகம் விட்டு போகல, அடி எங்கடி போய்.
ஒன்றும் இல்லை, ஏற்கனவே நீங்கள் முன்னாடி வந்திருக்கீங்களே, இதே தான் சொல்லியிருப்பேன். தாளத்தோட பாடலை, தாளத்தோட சேர்ந்து பாடுங்கன்னு சொல்லி சொன்னனா இல்லையா? சொல்லியிருக்கீங்க. நீங்கள் இன்னும் அந்த பயிற்சி எடுக்கலைன்னு நினைக்கிறேன். இப்போ எடுத்தீங்களா?
இல்லை இல்லை எடுத்துக்கிட்டு இருக்கேன், எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதான் அதான் தாளத்தோட பாடலை.
ஆ
அதுக்கு பயிற்சி வந்து அந்த பாட்டை கேட்டு அதோட சேர்ந்து அப்படி பாடினீங்கனாலே வரும்.
ஆ சரி, கண்டிப்பாக.
தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், நல்லா பயிற்சி எடுங்க, நிறையா பயிற்சி எடுங்க.
சரி சரி சரி, நன்றி.
சரிங்களா? சரி, நல்லது. ஓகே.
மச்சான் மச்சான் ஏ ஆசை மச்சான், எப்ப வருவீங்க? உள்ளம் ஏங்குது அந்த ஒரு நொடிக்காக.
குரல் வளம் நல்லா இருக்குது. ஆனால் நிறைய பாடல்கள் நீங்கள் கேட்டு பயிற்சி எடுக்கணும். அந்த பயம் போகணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நடிக்கிறதுல எதுவும் ஆர்வம் இருக்கா? நடிக்கிறதுல ஆர்வம் இருக்கா? சரி, நம்ம நடிக்கிறதுக்கு அவசியம் கூப்பிடுவோம். ம் சரி, ஏன்னா அப்படியே அப்படியே பாடல்களையும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கலாம். ம் நல்லது.
மைக் கிட்ட கிட்ட வைங்க, பேசுங்க. கிட்ட இப்படி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, அங்கிள் வச்சுருக்கலாம், அந்த மாதிரி வைங்க மைக்கு கிட்ட. மைக் கிட்ட வைங்க. வணக்கம், எந்த ஊர்லேருந்து வரீங்க? இழுப்பூர்லேருந்து வரீங்களா? உங்கள் பேர் என்ன? யாஷிகா. சரி, யாஷிகாவா?
ஆ,
என்ன பாட்டு பாட போகிறீங்க?
கர்ணன் பாட்டு.
கர்ணன் பாட்டா?
ம் ம் சூரியனை பெக்கவில்லை, சந்திரனும் சாட்சி இல்ல.
பாட்டுன்னா ரொம்ப பிடிக்குமா? பாடுங்க கேட்போம்.
சூரியனை பெக்கவில்லை, சந்திரனும் சாட்சி இல்ல. பாதகத்தி பெத்த புள்ள, பஞ்சது நான் வளர்ந்த புள்ள.
கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட கூட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கையோட கூட்டி வாருங்க.
சரி, வேறு தெரிஞ்ச பாட்டு என்ன பாட்டு தெரியும்? பூங்குயிலே. சரி சரி சரிம்மா, ஓகே. ஆ, சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற வார வாரம் உங்களுடைய குரல்களை இந்த வெளி உலகிற்கு காட்டக்கூடிய நம்மளுடைய தமிழ் நாட்டுப்புற கலை மற்றும் கலாச்சார அறக்கட்டளையின் சார்பாக பாடணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் தயவுசெய்து இங்கே கொடுக்கக்கூடிய நம்பரை பார்த்து கால் பண்ணுங்கள். இந்த நிகழ்விற்கு சிறப்பாக கீபோர்டு வாசித்த அருமை அண்ணன் கந்தர்வகோட்டை ரங்கநாதன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றினை கூறிக்கொண்டு, அடுத்தபடியாக தபேலா வாசித்த அன்பு சகோதரர் தங்கதுரை அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றினை கூறிக்கொண்டு, அறங்காவலர் மரியாதைக்குரிய தமிழ்மணி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றினை கூறிக்கொண்டு, இந்த நிகழ்ச்சியினை சிறப்பாக வழிநடத்தி உங்களுக்கெல்லாம் நல்வாய்ப்பினை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் மரியாதைக்குரிய இயக்குனர் பாடலாசிரியர் அன்பு அண்ணன் செல்லத்தங்கை அவர்களுக்கும் மனமார்ந்த மனமார்ந்த நன்றினை கூறிக்கொண்டு, அடுத்த ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து பிரியாத விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.